நம்ம மெயின்டைன் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு மைண்ட் வந்து அப்பப்போ நம்மளை கான்சியஸ் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக கான்ஷியஸ் வந்துட்டே இருக்கு.
ஒரு 4 நாள் எக்ஸசைஸ் பண்ணலாவே ஓகே பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்சியஸ் வந்துடும். வெறும் 5 எபிசோடுக்கு வில்லனா பண்ண ஒரு நெகட்டிவ் போலீஸ் கேரக்டர் தான் எனக்கு கூப்பிட்டாங்க. அந்த போலீஸ் கேரக்டர் வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ ஒரு ரீச் கேரக்டர் வந்து ஒரு 90 எபிசோடு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகி அப்போ தான் எனக்கே வந்து ஒரு கான்ஃபிடன்ட் கிடைச்சது.
பாப்பா
சரி, நம்மளாலும் நடிக்க முடியும் போலுக்கு வில்லனா. ஆனால் ஃபேஸ் வந்து என்னை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்த்தது வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து தீனா தான்.
ஃபெமிலியர் அந்த ஃபேஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லையா?
ஃபைட் தெரியுமா அப்படின்னாரு. இல்லை சார் தெரியாது சார். நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தால் தான் உங்களுக்கும் சேஃபு, எதிர்க்க நடிக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் சேஃபு. வெறும் நடிப்புனால மட்டுமே ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிட முடியாது. அப்படி இருந்ததுனால தான் அவங்களாம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆகிருக்காங்க. Not only by acting.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். இன்னைக்கு நம்ம கூட யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா, மலையாளம் சினிமா, தெலுங்கு அப்படின்ற மாதிரி 200 படங்கள், ஒரு பேன் இந்தியா ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். எஸ், Actor sambath ram நம்ம கூட இருக்காரு. வணக்கம், welcome to our show. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு சார் உங்களை. ஏன்னா மீண்டும் மீண்டும் உங்களை பார்க்க சொல்ல எனக்கு வந்து ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்லாம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. உங்களை மாதிரி இளைஞர்களை பார்க்கும்போது தான் எங்களுக்கும் வந்து ஒரு யூத்தாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது.
எப்படி சார் இவ்வளோ ஃபிட்னஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்க்குறோம் உங்களை, அந்த ஃபிட்னஸ் எப்பவுமே
அதுக்கு நம்மளோட முன்னோடிகள் தான் காரணம். இப்போது கமல் சார் ஆகட்டும், சரத் சார் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த ஃபிட்னஸ் அப்படியே சும்மா ஜைஜாண்டிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல. எனக்கு முக்கியமாக சரத் சார் வந்து நான் நிறைய பண்ணியிருக்கேன். அவரோட படம் ஒரு 7-8 படம் பண்ணியிருக்கேன். ஸோ அவரை பார்க்கும்போது நம்ம மெயின்டைன் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு மைண்ட் வந்து அப்பப்போ நம்மளை கான்சியஸ் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக கான்ஷியஸ் வந்துட்டே இருக்கு.
ஒரு 4 நாள் எக்ஸசைஸ் பண்ணலாவே ஓகே பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்சியஸ் வந்துடும்.
28 இயர்ஸ் ஆஃப் சினிமா அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா 28 இயர்ஸ் இந்த சினிமாவில் எவ்வளோ கற்றுட்டு இருந்திருப்பீங்க, எவ்வளோ மிஸ்டேக்ஸை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கும், எவ்வளோ நிறைய விஷயங்களை வந்து சந்திச்சிருப்பீங்க இல்லையா சார்?
நிச்சயமா.
உங்களோட டெபியூட் முதல் படம் அப்படின்னா வந்து முதல்வன் இல்லையா சார்?
ஆமாம்.
ஸோ அதில் வந்து ஒரு போலீஸ் காப் ரோல் பண்ணியிருந்தீங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு நிறையா போலீஸ் ரோல்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் போஸ் எல்லாம் பண்ணீங்க, அதுலேயும் போலீஸ் ரோல் இல்லையா சார்? தொடர்ச்சியாக உங்களுக்கு போலீஸ் ரோல் அப்படின்னா வந்து டேரக்டர் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக செட் பண்ணாங்களா, இல்லை நீங்களே வந்து போலீஸ் ரோல் நடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
இல்லை, நம்ம வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்தோம். இதுதான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணல.
ஓகே.
பட் என்ன ஹைட்டு அந்த வெயிட் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து போலீஸ் கேரக்டர் தான் கூப்பிட்டாங்க.
ம் ம்
நான் முதல்ல வந்து ஒரு 100 பேர் போலீஸு, அதில் ஒரு 15 எஸ்ஐ, அந்த 10 பேரில் நானும் ஒரு ஆளாக கூட்டத்தோட கூட்டமாக தான் நான் நடிச்சிருந்தேன் அதில் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம லுக்கு பார்த்துட்டு நிறைய போலீஸ் கேரக்டர்லாம் வந்தது. முக்கியமாக அந்த டைமில் வந்து சீரியல் நிறைய பண்ணிட்டு இருந்தேன் அப்போ.
சீரியல்.
சீரியல்ஸ்.
ஃபஸ்ட்டு சின்ன திரையில தான் ஐடென்டிஃபை.
சின்னதில் தான் அறிமுகம் ஃபஸ்ட்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் படத்தில் வந்து முதல்வன் அறிமுகம். சீரியல் பண்ணும்போது எல்லா சீரியலும் அம்மான்னு ஒரு சீரியல், வெறும் 5 எபிசோடுக்கு வில்லனா பண்ண ஒரு நெகட்டிவ் போலீஸ் கேரக்டர் தான் எனக்கு கூப்பிட்டாங்க.
ம். ஓகே.
அந்த போலீஸ் கேரக்டர் வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ ஒரு ரீச்.
பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால் அந்த கேரக்டர் வந்து ஒரு 90 எபிசோடு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகி அந்த அதாவது சேனல்லேருந்தே வந்து இந்த கேரக்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு 90 எபிசோடு வில்லனா பண்ணேன்.
பாப்பா.
அப்போ தான் எனக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சது. சரி, நம்மளாலே நடிக்க முடியும் போலுக்கு வில்லனா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது.
கண்டிப்பாக.
அதை பார்த்துட்டு சித்தி, அண்ணாமலை அப்படின்னு ஒரு 4-5 சீரியலில் வந்து இன்ஸ்பெக்டராக கூப்பிட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் படங்கள்லேயும் வந்து திருப்பதி, ஆழ்வார், நீங்கள் சொன்ன மாதிரி போஸ், இப்போ சமீபத்தில் கூட வந்து திமிரு பிடிச்சவன் படத்தில் அந்த ஃப்ளாக் ஹாஸ்டிங் சாங்கில் வந்து அதிலும் போலீஸாக ஒரு கான்ஸ்டபுளாக பண்ணியிருப்பேன்.
அதுலேயும் போலீஸ்.
ஸோ அப்படி தொடர்ந்து நிறைய படங்களை வந்து போலீஸாக பண்ணியிருக்கேன். பட் எனக்கு என்னென்னா போலீஸ் கேரக்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு வருத்தம்லாம் கிடையாது.
ஓகே.
அதுலேயே பெஸ்ட்டு கேரக்டராக, பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ஒரு கேரக்டராக, மெயின் வில்லனா அப்படி இருந்ததுன்னா நான் பண்ணுறதுக்கு தப்பு இல்லையா, அதுவும் ஒரு கேரக்டர் தானே அது.
நல்ல ஒரு ஸ்டோரி லைன்ல இருந்து நல்ல ஒரு போலீஸ் கேரக்டர். கண்டிப்பாக. ஏன்னா
ஆனால் ஒரு டைமில் நிறைய பண்ணிட்டோன்றதுக்காக தான் நான் வந்து தாடி முடியெல்லாம் வச்சு.
சில பேருக்கு வந்து ஆடிஷன் போனாலும் சரி, சில பேருக்கு வந்து போயிட்டு ஒரு ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு ஷூட் பண்ணாலும் சரி, அவங்கள அந்த போலீஸ் கேரக்டர் ஆப்டா இல்லைன்னு சில பேர் தொட்டிடுவாங்க.
ம்
ஆனால் உங்களுக்கு ஆப்டாவே இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா 200 படங்கள் பண்ணி 200க்கு மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்கீங்க. அந்த படங்கள்ல நிறைய நேரத்தில் நீங்கள் வந்து போலீஸாகவே நடிச்சிருக்கீங்க இல்லையா?
போலீஸ், அப்புறம் வில்லனுக்கு அடியாள், ஹீரோக்கு அடியாளுன்னு கூட நிறைய பண்ணியிருப்போம். அதுதான் மேக்ஸிமம் பண்ணியிருக்கேன். போலீஸை விட நான் அது இதுதான் மேக்ஸிமம் பண்ணியிருக்கேன், வில்லனுக்கு கூட.
ஆனால் உங்கள் வீட்டில் விரும்புந்து போலீஸா இல்லை வில்லனாவா?
<laughs> அதாவது போலீஸ் போட்டால் அது ஒரு கம்பீரமாக இருக்கும். அது வந்து அந்த காஸ்டியூம் போட்டோன்னவே அந்த நடிப்பு தன்னால் வந்துடும்.
வேட்டையாடு விளையாடு கமல்ஹாசன் மாதிரி.
ஆமாம், அது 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 அந்த போலீஸு காஸ்டியூம் போட்டாவே ஒரு நடிப்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. யார் போட்டாலும் யாருக்கு போட்டாலும் வந்துடும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்துடும். வேற வில்லனுக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டு, ஒரு வில்லனுக்கு ஒரு வில்லன் கேரக்டர் அப்படி பண்ணுறோம்னா அந்த கேரக்டர் என்ன கேட்குதோ அதை வந்து பண்ண வேண்டியது இருக்கும். வேற இந்த போலீஸ் கேரக்டர்னும் போது அது தன்னாலேயே அது வந்துடும். அது அந்த முரட்டுத்தனம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
Super sir. So Dheena படம் நடிச்சிருக்கீங்க இல்லையா? நம்ம அஜித் சார் கூட நடிச்சிருப்பீங்க. அந்த ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன் நான். நம்ம அஜித் சார் கூட ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. ஸோ சொல்லுங்க, தீனா படம் நல்ல ஹிட் அந்த படம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அஜித் அவர்களுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்த ஒரு திரைப்படமா இருக்கும்.
ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ப்ரொமோட் ஆனது அந்த படத்துல இருந்து தான்.
தலை அப்படின்ற ஒரு பேர் வந்து தீனா படம் மூலியமா தான் கிடைச்சிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க, சொல்லுங்க அதை பத்தி.
ஆமாம். அது ஆக்சுவலாக முதல்வன்லேருந்து ஒரு பல படங்களை அட்மாஸ்பியரில் நிற்கிற மாதிரியே கேரக்டர் கிடச்சிட்டு இருந்தேன், அப்படி பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
தீனா படத்தை அஜித் சார் வந்து பண்ண போகிறதா கேள்விப்பட்டு டைரக்டர் ஆஃபீஸில் போய் பார்த்தேன். ஏஆர் முருகதாஸ் சார் போய் பார்த்தேன். அப்போ அவர் வந்து ஓகே, உங்களை மாதிரி எனக்கு ஒரு 10 பேர் தேவைப்படுது, கூப்பிட்டு வர முடியுமான்னாரு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு கூப்பிட்டு போய் காமிச்சு அதில் ஒரு 7 பேர் செலக்ட் ஆனாங்க. அப்போ first day shooting Ajith sir கூட ரைட் ஹேண்ட் வந்து மகாணி சங்கர் அண்ணன்.
ஓகே.
என்னையை கூப்பிட்டு டைரக்டர் வந்து sambath அண்ணன் வந்து ரைட் ஹேண்டில் இருப்பார் அஜித் சாருக்கு, நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் இருங்க, லெஃப்ட் சைடில் இருங்க, 2 பேரும் இதை வந்து படம் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கங்க, மற்றவங்களாம் அப்படியே பின்னாடி அப்படியே நிற்கிற மாதிரி பார்த்துங்க அப்படின்னு. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும்,
தீனா பார்த்துருக்கேன்.
பெருசாக டைலாக் இருக்காது எனக்கு.
ஆ ஓகே.
ஆனால் ஃபேஸ் வந்து என்னை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்த்தது வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து தீனா தான்.
ஃபெமிலியர் அந்த ஃபேஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லையா? ஓகே.
அந்த டைமில் வந்து நான் எங்கேயாவது வெளியே போனாவே பார்த்தாவே இதோட தலை கூட நடிச்சவருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு என்னை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்தது தீனா. ஸோ அதுதான்
அஜித் சார் கூட நடிச்சிருப்பீங்களா? அஜித் சார் கூட பேசியிருப்பீங்களே, அவரு ஏதாச்சும்?
அதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 32 நாளும் 33 நாளும் அஜித் சார் கூட எனக்கு நடிக்க சந்தர்ப்பம் கிடைச்சிது.
பாடி பெரிய விஷயம்.
அது வந்து எனக்கு வந்து ரெண்டாவது படம். ஆல்ரெடி உன்னை கூட இணைத்துறேன் படத்தில் அஜித் சார் கூட மிலிட்ரி மேனாக பண்ணியிருந்தேன், ஒரு சக மிலிட்ரி மேனாக பண்ணியிருந்தேன்.
Okay sir.
அதில் வந்து என் பேச எங்கே இருக்குன்னு தெரியாது வச்சுங்க. இது வந்து ரெண்டாவது படம் தீனா. அவரோட கேரக்டர் வந்து முழுமையாக தெரிஞ்சக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து எனக்கு இதில் கிடைச்சிது தீனால. ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர். அவர் ரொம்ப ஸ்ட்ரைட்.
நெருங்கி பழகக்கூடிய ஒரு சான்சஸ் கிடைச்சிச்சு.
ஆமாம், பழைய, ஆமாம். அதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அதில் அவர் ஓட்டுற புல்லட் வந்து என்னோட புல்லட்.
அப்படிங்களா?
ஆமாம்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஸோ அந்த புல்லட் காட்சி வரும்போதெல்லாம் நான் தான் எடுத்துன்னு போய் கொடுத்து அதை ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பேன். அவர் ஓட்டிகிட்டு எடுத்து மறுபடியும் கொடுப்பாரு. நான் ஆமாம், ராயல் ஆமாம், இல்லை ராயல் என்ஃபீல்டு ப்ளூ.
இந்த ராயல் என்ஃபீல்டு தண்டர்பர்ட் மாதிரி கிளாசிக் அந்த பழைய காலத்து.
ஆமாம், பழைய காலத்து 89 மேக் நினைக்கிறேன் அது.
ஓகே Okay okay.
So அதனால் அவர் கூட இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக பழகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அப்படி தான் வந்து அந்த படத்தில் அஜித் சாரை கொலை பண்ணுற ஒரு சீன் வரும்.
ம் ம் ம்.
எங்கள் கேங்லேயே ஒருத்தர் வந்து அவர் கத்தியில் குத்துவார்.
ஓகே.
அந்த ஹாஸ்பிட்டல் ஃபைட்டு, அந்த ரெயின் எஃபெக்டில் ஒரு fighter.
ம் ம் ம். ரெயின் எஃபெக்டில் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம். அந்த காட்சி நடக்கும்போது அஜித் சார் போய் மகனாய் சங்கர் அடிப்பார். அடுத்து நான் ரெண்டாவது நான் போய் அவர் அடிக்கணும். என் கையை முறுக்கி நெஞ்சில் ஒரு அடி அடிக்கணும் அவர்.
ஓ,
எனக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு fighter வந்து தெரியாது, சண்டை காட்சியில் நடிச்சதே இல்லை, நடிச்சதே கிடையாது.
ஸ்டண்ட்டு பெரிய விஷயம் தெரியாது. ஓகே.
நான் தெரியும் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு நான் மாஸ்டர்கிட்ட ஆக்சுவலாக போய் சொல்லிவிட்டு அந்த காட்சியில் நடித்தேன். அடித்த உடனே கீழே வந்து டங்குன்னு மண்டை தரையில் பட்டுது.
உங்கள் தலை.
ஏமா என் தலையில் பட்ட உடனே அவர் ஷாக் ஆகிட்டு, அப்போல்லாம் ஃபிலிமு ரன்னிங் இருக்குது, ஃபிலிம் ஓடிட்டுருக்கு.
ஐயோ. ஆ. அதே மாதிரி டேக்ஸ் எடுக்கக்கூடாது இல்லையா?
ஆமாம், டேக்ஸ் எடுக்காது, ஃபிலிம் ஓடிட்டுருக்கு.
ஃபிலிம்ஸ் இருக்கிறதுனால வந்து
உடனே அவருக்கு என்னை தூக்கிட்டார். தூக்கிட்டு என்னாச்சு என்னாச்சு பாருங்க அப்படின்னு பதட்டத்தோட கேட்கவே நான் தடையை பார்த்தேன். இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். இல்லை இல்லை, டங்குன்னு சத்தம் வந்தது, தேங்காய் உடைக்கிற மாதிரி சத்தம் வந்து கேட்டது, இப்போ பாருங்க அப்படின்னாரு. அப்புறம் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்று ஃபைட் தெரியுமா அப்படின்னாரு. இல்லை சார், தெரியாது சார். நீங்கள் ஃபைட் கற்றுக்குங்க பாஸ், நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தால் தான் உங்களுக்கும் சேஃபு, எதிர்க்க நடிக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் சேஃபு, தயவுசெய்து கற்றுக்குங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒய்எம்சியில் போய் பாண்டியன் மாஸ்டர்கிட்ட ஃபைட் கற்றுக்கிட்டு, அவர்கிட்ட கற்றுக்கிட்டதுனால தான் இப்போ வரைக்கும் எல்லா படத்துலையும் சண்டை காட்சியில் நடிச்சிட்ருக்கேன்.
பாருங்க எவ்வளோ ரிஸ்க்காக எடுத்து நடிச்சிருக்கீங்க அந்த தீனா படம் மூலியமா.
ஆமாம்
அடுத்ததாக அஜித் சார் கூட நடிச்சிட்டீங்க. ஸோ விஜய் சார் கூடயும் படம் நடிச்சிருக்கீங்க இல்லையா, புலி படத்தில்.
ஆமாம்
ஸோ சூப்பராக சிம்புதேவனோட இயக்கத்தில் வந்து ஒரு திரைப்படம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த படத்தில் நல்ல ஒரு கேரக்டர் உங்களுக்கு
எனக்கு அஜித் சார் எப்படியோ ஒரு 11 படம் அவர் கூட பண்ணியிருக்கேன்னா, விஜய் சார் கூட நான் வந்து 7 படம் பண்ணியிருக்கேன். முதல் படம் வந்து தமிழன் அப்படிங்கிற படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தேன். புலியில் வந்து ஒரு முக்கியமான காட்சி, படத்தில் ஓப்பனிங்லேயே அவருடைய இன்ட்ரடக்ஷன் ஷாட்டில் வந்து வரி வசூல் பண்ண வர ஒரு வேதாளமாக நான் பண்ணியிருந்தேன்.
<laughs>
அது வரைக்கும் நான் அவரோட நான் உட்காந்து பேசுனதே கிடையாது விஜய் சாரோட.
விஜய் சார் கிட்ட.
அஜித் சார் நிறைய பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு சிட்டிசன் ரெட்டு அப்படின்னு கண்டினியூஸாக 20 நாள் 30 நாள் 40 நாள் படம் பண்ணியிருக்கேன். பட் இவரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப கம்மி தான் நான் பண்ணது. அவர் படங்கள் நிறைய பண்ணியிருந்தாலும் அவர் காம்பினேஷனில் ஒன்று ரெண்டு இதுதான் வரும். இதில் வந்து ஒரு 4 நாள் ஷூட்டிங் நடந்தது திருப்பதியில், திருப்பதி கிட்ட அந்த காட்டில் புலி ஷூட்டிங்கில்.
புலி படம்.
அப்போ ஃபஸ்ட் டேவே வந்து வேறு ஆர்டிஸ்ட்டும் கிடையாது, அவர் இருக்கார், நான் இருக்கேன், மற்றவங்களாம் ஃபைட்டர்ஸ் தான் இருக்காங்க. முடிஞ்ச உடனே ஃபஸ்ட் ஷாட் முடிஞ்சது. எல்லோரும் வந்து மானிட்டரை பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டு அடுத்த ஷாட்டுக்கு போயிட்டாங்க. விஜய் சார் உட்காந்து நான் அப்படி நகர் போனேன். உட்காருண்ணா நீங்களும் அப்படின்னாரு. இல்லை சார், நான் எந்த ஹீரோ கூடயும் பக்கத்தில் சரிக்கு சமமாக உட்காந்து பழக்கமே இல்லை எனக்கு. அப்போ உட்கார சொன்னார். இல்லை சார் பரவாயில்ல, இல்லை ஏய் சார் எடுத்துன்னு போடுப்பா அப்படின்னு சொன்னார். அசிஸ்டன்ட் எடுத்துன்னு போட்டாங்க. உட்காந்தாரு. என்னென்ன பண்ணுறீங்க அதெல்லாம் கேட்டிருந்தாரு. கேட்டு அப்புறம் ஒரு இதுக்கப்புறம் எனக்கு என்ன பேசுன்னு தெரியல. அடுத்து நான் வந்து சார் உங்களோட ஒரு ஸ்டில் எடுக்கணும் சார், இதுக்கும் நான் எடுத்ததே இல்லை. போகும்போது எடுத்துக்கலாம்ண்ணா அப்படின்னு, ஷூட் முடிஞ்சோன்னே எடுத்துக்கலாம்ண்ணா. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஈவினிங் அன்றைக்கி ஷூட் முடிஞ்சது.
ம்.
அவருக்கு முடிஞ்சது. அவர் எப்பவுமே ஹீரோஸுக்கு ஒரு 5 மணிக்கெலாம் அனுப்பிச்சிடுவாங்க.
Okay okay.
மீதி ஷாட்லாம் மற்றவங்களாம் எடுப்பாங்க. மீதி அந்த ஆமாம்.
அவங்க அவங்க ஒர்க் முடிச்சிருவாங்க.
நான் அவர் போயிட்டாருன்னொடனே சரி ஓகே இன்றைக்கி எடுக்க முடியாது ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் மறுநாள் ஷூட் முடிஞ்சு, அதான் லாஸ்ட் டே அன்றைக்கி ஷூட் முடிஞ்சது. சரி நீ எடுக்க முடியாது போலுக்கு. அன்றைக்கி அதே மாதிரி 5 மணிக்கு அவர் முடிஞ்சிச்சு. எனக்கு வந்து ஷார்ட் போயிட்டுருக்கு. இன்றைக்கும் எடுக்க முடியாது அவ்வளோதான். சரி அடுத்த படத்தில் பார்த்துப்போன்னு விட்டுட்டேன். 5 மணி ஆச்சு, 5:15 ஆச்சு. விஜய் சாரோட அசிஸ்டன்ட் வர்றார், ஓடி வர்றார். சார் சார் கூப்பிட்றாரு உங்களை. இதை வந்து டைரக்டரும் கேட்டார்.
ஓகே.
கேட்டோன்னே நான் இல்லை நான் ஷார்ட் போயிட்டுருக்கேனே அப்படின்னேன். அப்புறம் டைரக்டர் வந்து அவர்கிட்ட இல்லை இல்லை முடிச்சு அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்சம் ஷார்ட்ஸ்லாம் வந்து முடிச்சு அனுப்பிச்சிட்டாரு.
கரெக்டாக ரிமெம்பர் பண்ணி வச்சிருந்துருக்காரு அது மைண்டில் இல்லையா?
ஆமாம், அங்கே போகிறேன், கேரவனுக்கு போகிறேன்.
ஆ.
விஜய் சார் வெளியே வராரு. வந்து எனக்காக வெயிட் பண்ணாரா என்னன்னு தெரியாது, ஆனால் வெயிட் பண்ணியிருந்தார்.
வந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு ஒரு ஸ்டில் எடுத்த பிறகு அப்புறம் தான் போனார்.
அதுதாங்க Thalapathy Vijay அப்படின்றது இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா நான் பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன் இதுதான்.
இல்லை, எல்லா நடிகர்களும் சொல்கிறேன், அஜித் சாரும் சரி, விஜய் சாரும் சரி, கமல் சாரும் சரி, எல்லாருமே வந்து கோ ஆர்டிஸ்ட் கூட அவ்வளோ நல்லா பழகக்கூடிய ஒரு பர்சன்ஸ் இல்லையா?
ஆமாம், அப்படி இருந்ததுனால தான் அவங்களாம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆகிருக்காங்க. Not only by acting, அவங்க பர்சனல் கேரக்டரு, மற்றவங்கள அரவணைச்சு போகிறது, இதெல்லாம் தான் ஒரு நடிகரை வந்து சூப்பர் ஸ்டார் ஆகுது.
புரியுது.
வெறும் நடிப்புனால மட்டுமே ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிட முடியாது. அவங்களோட பர்சனல் கேரக்டர், குணமும், ஆமாம், குவாலிட்டி இருந்தால் தான் முடியும்.
நல்ல ஒரு குணம், நல்ல ஒரு குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான்
ஸோ அதில் ரெண்டு பேருமே வந்து தங்கம் தான்.
தங்கம்.